பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒவ்வொரு இதுவாக அரண்மனை காவலாளி, இன்னொரு அந்த புறம் அப்படி இப்படி எல்லாரும் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த புறத்து காவலாளி பார்த்தீங்கன்னா தத்தனுன்றோம். தத்தனுக்கு மட்டும் லேசாக சந்தேகம் ஏற்படுது. பார்த்தா ஒரு சிவனடியார், உண்மையான சிவனடியார் போல் இல்லை. ஏன்னா கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கருணை இல்லை, பழி போல இருக்குது. கண்ணில் பார்த்தீங்கன்னா விரோதம் இருக்குது. ஆனால் அந்த விபூதியும் பார்த்தீங்கன்னா சிவனடியார் எப்படி யாருக்கும் தோணாத சந்தேகம் பார்த்தீங்கன்னா அந்த புறத்து காவலாளியான தத்தனுக்கு மட்டும் அது தெரியுது. உடனே வந்து இந்த நேரத்தில், ஏன்னா இரவு அந்த டைம் பார்த்திங்கன்னா எப்படியாவது இந்த சிவனடியாரை நம்ம தடுக்கணும், ஏன்னா மன்னனுக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப வருத்தப்படுவார், ஏன்னா சிவனடியாரை நம்ம சந்தேகமும் படக்கூடாது இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இல்லை மன்னன் இந்த நேரத்தில் தூங்குற டைமு, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்ற. இல்லை இல்லை நான் இப்போவே பார்க்கணும், இப்போவே நான் மன்னனுக்கு ஆகம நூலை நான் விவரிக்க சொல்லணும் அப்படின்ற. அந்த தத்தன் சொல்ல மீறியும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்துநாதன் பார்த்தீங்கன்னா அரண்மனை உள்ளே போயிடுறாரு. அவரால் வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனையில் மெய்ப்பொருள் நாயனார் தூங்கின்னு இருப்பார். அந்த அம்மா வந்து அவங்க மனைவி வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. பார்த்தா சிவனடியாரை கண்டவுடனே உடனே எழுந்துப்பாங்க. ஏன்னா மன்னர் வந்து சிவனடியாருங்கன்னா தெய்வமாக பாவிப்பார், எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த அம்மா எழுந்து அவங்க கணவரை எழுப்புறாங்க. பார்த்தோன்னே அவர் ரொம்ப பரவசமானார். என் பேர் இது இந்த நேரத்துக்கு அதுவும் என்னை தேடி வந்து ஒரு சிவனடியார் வந்திருக்கிறாரு.